இந்த த்ரீ த்ரீ த்ரீன்றது நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு மெசேஜ்லேயோ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சப்போர்ட்டு அப்படின்றது சொல்கிறாங்க.
சூப்பர்.
அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டே டு டே லைஃப்பில் முக்கால்வாசி.
பணம் எனக்கு வேணும், நான் செய்கிற வேலையில் பணம் வேணும், தொழிலில் பணம் வேணும், ஒரு இடத்துல போய் நான் ஒரு கமிஷன் பேசிங் செஞ்சாலுமே எனக்கு பணம் நிறையா வேணும். அதுக்கு இந்த நம்பர் இந்த வகையில் சப்போர்ட் பண்ணி நேரில் சொல்லுங்கள். Miracles with Sree YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம் வந்தாலுமே எப்பயுமே ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு புதுமையும் இருக்கும். என்னங்க அப்படின்னா, நம்மளுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை எளிமையாக எல்லோரும் புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொண்டு வருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம தொடர்ந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நம்மளோட சேனலில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, நீங்களாம் பார்த்துட்டு இருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரீ அப்படிங்கிற நம்பர் எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏஞ்சல் நம்பர்னால் என்னென்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து கண்டினியூஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்திருக்க மாட்டீங்க, இப்போ புதுசாக பார்க்க வந்திருப்பீங்க. என்னமோ எழுதி வச்சுருக்காங்களே, அது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. மேடம், ஃபஸ்ட்டு ஏஞ்சல் நம்பர்னால் என்ன, தேவதை எண்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம நேரில் சொல்லுங்கள்.
ம் ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நான் முன்னாடியே சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சீக்வன்ஸில் வரும். இப்போ one one one, two two two, three three three, அது வந்து மூணு டிஜிட்டுன்னு இல்லை, நாலு டிஜிட்டாக இருக்கலாம், அஞ்சு டிஜிட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி வந்து வரிசையாக போயிட்டே இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம கூடவே இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
சூப்பர்.
எல்லாருக்குமே வந்து கார்டியன் ஏஞ்சல்ஸ்ன்றது இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பர்டிகுலராக இந்த நம்பர்ஸ்க்கு அப்படின்றது பார்க்கும்போது இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு டிஜிட்ஸ், ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு சீக்வன்ஸுக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஒரு ஒரு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பலன்கள்லாம் என்ன, அதெல்லாம் எந்த விதத்தில் நமக்கு உபயோகமாக இருக்குன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்
ஏன் சொல்கிறேன்னா, நம்மளுடைய டே டு டே லைஃப்லேயே வந்து ஒரு ஒரு சேலஞ்சஸ் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷத்துலேயும் நம்ம வந்து பார்த்துட்டே இருப்போம். அப்போ இந்த சேலஞ்ச் ஏன் நமக்கு நடக்குது, இந்த சேலஞ்சு நடக்கிறதால இல்லை இது வந்து நம்ம எப்படி இது சால்வ் பண்ண முடியும், இதுக்கு சொல்யூஷனும் நம்ம கையிலே இருக்குதா அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், ஏஞ்சல்ஸ் வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறது வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியாது. அதுதான் வந்து தெரிஞ்சுக்க தான் கிளையரோ கிளையரோயன்ஸ்னு சொல்லுவாங்க, கிளையர் ஆடியன்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் ஹை லெவல்.
ம்
ஸோ நார்மலாக இருக்கிற மக்களுக்கு வந்து இது எப்படி தெரியப்படுத்த முடியும், எப்படி தெரியறது அப்படின்னா இந்த மாதிரி நம்பர் சீக்வன்ஸில் வந்து அவங்க வந்து பதில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில குறிப்பிட்ட நம்பர்ஸ் நம்ம கண்களில் தெரியும் போதோ, நம்ம பார்க்கும்போதோ, இல்லை நம்ம க நம்ம மனசில் அது வந்து திடீ திடீர்னு வந்து உதயமாகும் போதோ நமக்கு வந்து இது மூலிமா ஏதோ மெசேஜ் வந்து நமக்கு வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்
அதுதான் முக்கியமாக ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
நல்ல விஷயங்க. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸுக்கு எப்படி சொல்லணும்? முந்நூற்றி முப்பத்தி மூணுங்களா?
இது வந்து ட்ரிபிள் த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க, த்ரீ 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 அப்படின்றது சொல்லுவாங்க.
ஆ, அப்போ நம்ம வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்னாலே கூட்டுத்தொகையாக கொண்டு போய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னு இல்லாமல் சிங்கிள் வேர்டாக தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்
ஏன்னா நிறைய பேர் இப்போ ஏஞ்சல் நம்பர்னு சொல்கிறப்பே போன டைம்லேயே என்ன வீடியோஸ்லாம் நிறைய கேட்டுருக்காங்க அப்படின்னா, இது எப்படி நாங்கள் கணக்கு போ சொல்கிறது, கே எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, triple three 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 three.
ம் ம்
அப்போ ஒன்றா அந்த த்ரீங்கிறப்பே அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறனால தான் அதுக்கு சிங்கிள் வார்த்தையாகவே ஒரு ஒரு இதாக கொண்டு வந்திருக்காங்க.
ஆ சரி.
அப்போ நம்ம எடுத்துக்கும் எப்படி எடுத்துக்கணும், triple three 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 three. என்ன சொல்கிறாங்க, நம்ம இதில் பார்க்கும்போது கண்ணில் படும் பொழுது, இல்லாட்டி ஒரு வால் கிளாக்கில் டைம் பார்க்கும்போது, இல்லாட்டி ஒரு அலாரம் அடிக்கும் போது, இதேமாதிரி விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது நல்ல விஷயங்கள் தேவதைகள் நம்ம கூட இருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
சப்போர்ட்னு எழுதிருக்கீங்களே.
இது என்னன்னா, இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஒரு டிஜிட் ஒரு ஒரு நம்பருக்கும் வந்து ஒரு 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 சீக்வன்ஸ்க்கும் வந்து ஒரு ப இது இருக்குது, பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது பலன்கள் இருக்குது. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம் இல்லையா?
ம்
ஸோ முன்ன வீடியோஸில் ஒன் பற்றி சொல்லியிருக்கோம், டூ பற்றி சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்து த்ரீ பற்றி நம்ம பார்க்குறோம். ஸோ ட்ரிபிள் த்ரீ நம்ம பார்க்கும்போதோ இந்த த்ரீ த்ரீ த்ரீன்றது நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு மெசேஜ்லேயோ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சப்போர்ட்டு அப்படின்றத சொல்கிறாங்க.
சூப்பர்.
அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டே டு டே லைஃப்பில் முக்கால்வாசி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது எதையும் நினைக்க மாட்டாங்க இல்லையா?
உண்மையிலேயே
எல்லாருமே வந்துட்டு கவலைகளை தான் மேன்மையாக அதை தான் நிறைய நினச்சிட்டே இருப்பாங்க. இது எனக்கு இப்படி நடந்துருச்சே, அது எனக்கு அப்படி நடந்துருச்சே, இது ஏன் நடந்தது, இதுக்கு நான் எதுக்கு அதுக்கு வந்து இதுவாகணும் அப்படின்னு சொல்லி தான் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க.
ஆ
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த த்ரீ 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 அப்படின்ற ஒரு சீக்வன்ஸாக பார்க்குறீங்க, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறீங்க, இல்லை காரில் கூட சில நேரத்தில் வந்து கண்ணுக்கு படலாம், ஏதாவது ஒரு ஆட்லேயோ நீங்கள் போகும்போதோ எதுலையாவது ஒரு இதுலேயே வந்து உங்களுக்கு த்ரீ த்ரீ த்ரீன்னு கண்ணில் படலாம், இல்லை திடீர்னு உங்களுக்கு மெசேஜஸ் வந்து த்ரீ த்ரீ த்ரீன்னு வரலாம்.
ம்
ஸோ இந்த மாதிரிலாம் வரும்போது என்ன ஏஞ்சல் சொல்கிறாங்கன்னா, ascended masters are right with you அப்படின்றத சொல்கிறாங்க. அதாவது உங்கள் கூடவே வந்து நீங்கள் செய்கிறது எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், அந்த செயலுக்கு வந்து அசண்டட் மாஸ்டர்ஸ் வந்து உங்கள் கூட உறுதுணையாக இருந்து அதை பாசிட்டிவாக நடத்தி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. ஸோ இதில் மெயினாக பார்த்தோன்னா கைடன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிட்டே இருக்குன்றதை நீங்கள் வந்து தீர்க்கமாக நம்பலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து எக்ஸாம் ஆகட்டும், இல்லை ஒரு இன்டர்வியூ ஆகட்டும், அப்போ நீங்கள் வந்து போகிறீங்க, இதுக்கு நான் வந்து எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறது, இது நான் எப்படி அங்கே போய் பேசுவேன், எப்படி இது சார்ந்து நான் வந்து என்னை பற்றின விஷயங்களை வந்து சரி இது இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், நம்மளுக்கு ஒரு பயம் கலந்த உணர்வு உள்ளே இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
சூப்பர். ம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்.
இதில் நம்ம கரெக்டாக இருக்கோமா, சரியாக நடக்குதா?
ம்
அப்போ நம்மளே என்ன சொல்லுவோம், கூட போகும்போதே ஒரு ஃப்ரெண்டு கூட வராங்கன்னா, வாப்பா என் கூட வந்தேன்னா எனக்கு ஒரு பக்க பலமாக இருக்குது, எனக்கு ஒரு தைரியமாக இருக்குது, யாராவது எனக்கு என் வே வேலை சார்ந்து தான் நான் போனாலுமே என்ன ஒரு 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 க்ளோஸ் ஃப்ரெண்டோ என்னோடய ரிலேட்டிவ் யார் நமக்கு பிடிச்சவங்க கூட வராங்களோ நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளே வந்து மனசில் ஒரு ஸ்ட்ராங்காக நினைப்போம், அப்பா எனக்கு கூட ஒருத்தவங்க பலமாக வராங்க, எனக்கு இது நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது நமக்கு தோணும் இல்லையா?
ஆ கூட இருக்கான்.
அதே மாதிரி தான் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்கள் கூட இருக்கிறேன், அசெண்டட் மாஸ்டர்ஸே கூட இருக்கிறோம், உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு கைட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன், உங்களுக்கு லவ் அண்ட் கைடன்ஸ் வந்து கிடச்சிட்டே இருக்கும் அப்படின்றத அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி நம்பர்ஸ் பார்க்கும்போது பயப்பட வேண்டியதுக்கு அவசியமே இல்லை. நம்ம ரொம்ப தைரியமாக நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, ஃபிசிக்கலில் ஒரு பர்சனை நம்ம கூட கூட்டிகிட்டு போனால் எவ்வளோ நம்ம நம்பிக்கையோடு நம்ம செயல்படுவோமோ, அதே மாதிரி இது சட்டில் எனர்ஜியில் கண்ணுக்கு தெரியாத சூட்சும உடல்கள் சூட்சும உலகத்தில் வந்து நமக்கு ஏஞ்சல்ஸ் வந்து கைடன்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்றதுக்கு தான் நமக்கு தெரியப்படுத்துறதுக்கு. இப்போ அவங்க சரி ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா நமக்கு எப்படி தெரியுன்றது நம்ம மனசு எப்படியும் கேள்வி கேட்கும் இல்லையா?
ம்
அப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் தெரியும் போது நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லைன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்க இதில் சொல்கிற இந்த சப்போர்ட்டு வந்து நமக்கு கிடச்சிருச்சு, நமக்கு வெளியில் ஃபிசிக்கலாக ஒரு பர்சன் இல்லைனாலும் நம்ம ஏஞ்சல்ஸ் நம்ம கூட இருக்கிறாங்க, நமக்கு வந்து கைட் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு கட்டாயம் நடக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த த்ரீ த்ரீ த்ரீக்கு சப்போர்ட்டு அப்படின்றத சொல்கிறோம்.
சூப்பர் சூப்பர் மேடம். ஏன்னா பிரபஞ்சமே நமக்கு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறது அந்த நம்பர் நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, எந்த ஒரு விஷயம் செய்கிறப்ப நம்ம நம்மளை ஒரு தப்பே பண்ணிட்டாலுமே நம்ம அம்மா அப்பா வந்து ஏய் நான் இருக்கேன்ப்பா அது சரி பண்ணிக்கலாம்னு அந்த நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எவ்வளோ ஸ்ட்ராங்கான வார்த்தை, அதை நம்மளை பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி கொடுக்கும்.
ம் ம்
நீங்களும் பார்த்துருப்பீங்க, வாசனை ஐக்கிற ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு டாக்டர்லாம் போட்டோ காட்டுற மாதிரி இருப்போம். அந்த நாங்கள் இருக்கிற வார்த்தை, நான் இருக்கேன், நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளை ஒரு பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரி தான் அந்த ட்ரிபிள் த்ரீ எல்லா இடத்துலையும்.
ம்
இப்போ நம்ம ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், யாருமே அவங்களோட பேரில் இருக்கும்போது நம்மளுக்கு நம்ம அப்பா கூட இருந்து எப்படி இருப்போம், ஒரு மனைவி தனியாக போகிறப்ப ஒரு இடத்துல நிற்கிறப்ப தன் கணவன் பக்கத்தில் இருந்து எப்படி இருக்கும் அந்த சப்போர்ட், அந்த சப்போர்ட் இந்த நம்பர்ஸ் நம்ம கண்ணில் பார்க்குறப்ப அந்த சப்போர்ட் இருக்குங்கன்னு மேடம் சொல்கிறாங்க. நல்ல விஷயம் தானே.
ம் ம்
எப்பயுமே சொல்லுவோம் இல்லையா, நண்பேண்டா அப்படிங்கிறப்ப ஒரு தோளில் ஒரு நண்பன் ஒரு தோழன் வரப்ப நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கும், எல்லாத்தையும் மறந்துடுவோம்.
ஆ.
எக்ஸாம் போகிறத மறந்துடுவோம், இன்டர்வியூ போகிறத மறந்துடுவோம், ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு போவோம். டேய் நீ என் கூட வந்த, எனக்கு இன்டர்வியூ போகணுங்கிறதே இல்லை, தெளிவாக போனேன், உள்ளே போனேன், கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணேன், எனக்கு வந்து ஒர்க்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டு வந்தேன், இப்போ போன காரியம் நல்லா சூப்பராக நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த நம்பர்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கு இவ்வளோ இருக்கா, அப்போ ஏஞ்சல்ஸ் இத்தனை பேர் நம்ம கூட இருக்கிறாங்களா, நம்மளுக்கு கூட ஒரு உலகம் இருக்காங்கிறத நம்ம விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ஒரு ரேக்கி மாஸ்டர் இவங்கெல்லாம் சொல்கிறப்ப தான் நம்மளுக்கு ஆச்சரியமும் கலந்த ஒரு அதிசயமாகவும் தெரியுது.
அது தெரியும். ம்.
ஏன்னா நானும் நிறைய பார்த்துட்டு வரேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நம்பரு கார் நம்பர் பிளேட்டில் பார்த்துருக்கேன், டூ வீலரில் பார்த்துருக்கோம். மேடம் சொன்ன மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு நம்ம போகிற பஸ்ஸில் போகிறப்ப பார்த்துருப்போம், பெரிய பெரிய போர்டில் வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் கடந்து போனாலுமே ஆனால் அதுக்கான வார்த்தை இப்படிங்கிற ஒரு வார்த்தை சப்போர்ட். எப்படி வண்டிக்கு ஒரு ஸ்டாண்டு வேணுமோ எல்லாத்துக்கும் இந்த போர்டுக்கு ஒரு ஸ்டாண்டு வேணும். நம்ம லைஃபுக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நண்பர்கள், ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, பேரண்ட்ஸு, இப்படி எல்லாருமே ஒரு சப்போர்ட் இருந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ இந்த நம்பருக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி இருக்குது, சப்போர்ட் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த நம்பர் நம்ம எல்லாருமே நிச்சயமாக பார்க்கலாம், ஃபாலோ பண்ணலாம். மேடம், இந்த இது இது வந்து நிறையா ஃபஸ்ட்டு என்ன நம்ம எல்லாம் கேட்குறதுல செல்வம் நிறைய வேணும் மேடம், பணம் எனக்கு வேணும், நான் செய்கிற வேலையில் பணம் வேணும், தொழிலில் பணம் வேணும், ஒரு இடத்துல போய் நான் ஒரு கமிஷன் பேஸில் செஞ்சாலுமே எனக்கு பணம் நிறையா வேணும்.
ம்.
அதுக்கு இந்த நம்பர் இந்த வகையில் சப்போர்ட் பண்ணி நேரில் சொல்லுங்கள்.
ஸோ அதுதான் நம்ம இப்போ பணம் வேணும்னா சும்மா உட்காந்துட்டே இருந்தால் வராதுல்ல, கட்டாயமாக ஒரு ஆக்ஷன் வேணும். ஸோ அதுக்கு வேணும்னு நம்ம எது நோக்கி பயன்படுறோமோ அந்த பயணத்துக்கு முதல்ல ஒரு செயல் வேணும் இல்லையா?
ம்
செயல் செஞ்சிட்டே இருக்கிறது வந்து கரெக்டான டைரெக்ஷனில் சரியாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மணி ஃப்ளோ இருக்கும்.
ம்
ஸோ அந்த செயலுக்கே நீங்கள் வந்து சோர்ந்துடக்கூடாது இல்லையா? அதில் ஒரு செயலில் சேலஞ்சஸ் கட்டாயமாக இருந்துகிட்டே தான் இருக்கும்.
உண்டு உண்டு, எல்லாத்துலேயும் உண்டு
ஸோ அந்த சேலஞ்சஸை பார்த்து நீங்கள் சோர்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எதை நோக்கி வேணும் ஒரு கோல் செட் பண்ணி போகிறோமோ அதே ரீச் பண்ணவே மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த கோல் ரீச் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு சப்போர்ட் வேணும்ல. ஸோ அதனால் இந்த சப்போர்ட்டுக்கே இதுதான் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு பேஸாக வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும்.
நிச்சயமாக. சூப்பர்.
இப்போ நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்க, ஒரு இதில் எக்ஸாமுக்கு போகிறோம் இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறோன்னா, ஓகே எனக்கு இருக்காங்க, நமக்கு சப்போர்ட் இருக்காங்கன்னா நம்ம கட்டாயமாக ஒரு பெரிய பூஸ்டிங்காக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிடும்.
ம் நிச்சயமாக செய்வோம்.
அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளுணர்வுலேருந்து வர ஆரம்பிக்கும் இல்லையா?
ம்
ஸோ அதனால் ட்ரிபிள் த்ரீயை வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். நீங்களாக வந்து அதை வந்து உங்களுடைய ஒரு பேப்பரில் எழுதி தலைக்காணி அடியில் வச்சு நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க, மாஸ்டர்ஸ் வந்து அசெண்டட் மாஸ்டர்ஸ்லாம் என் கூட இருந்துகிட்டே இருக்காங்க, என்னை கைட் பண்ணிகிட்ருக்காங்க, எனக்கு நல்ல ஒரு கைடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் அதை வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படி அது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக நம்மளா வந்து நம்ம இதை பண்ண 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 இது நமக்கு வந்து அதிகமாக நமக்கு வந்து கிடைக்க வரும். அதே ஸ்பிரிச்சுவலாக பார்க்கும்போது நீங்கள் ஒரு இதில் பா போகும்போது உங்களுக்கே தெரியாத ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கண்ணில் தெரிய தெரியப்படும்.
ம்
ஸோ அப்படி தெரிவிக்கும் போது அவங்களே வந்து மெசேஜஸ் கொடுக்குறாங்க, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றத.
நாங்கள் இருக்கிறோம்.
நீங்கள் ஆமாம் நீங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், நடத்தி கொடுப்போம் அப்படின்றதுக்கு அவங்க வந்து சொல்கிறாங்க. ம்.
சூப்பருங்க, நாங்கள் இருக்கிறோம். அதேமாதிரி விஞ்ஞானம் மெய்ஞானம் கலந்த ரேக்கி மாஸ்டர் இருக்கிறாங்க. நம்மளுக்கு புரிகிற மாதிரி, நம்மளுக்கு தெரிகிற மாதிரி, தெரிஞ்சுக்கிற மாதிரி எளிமையான முறையில் சொல்லிக் கொடுக்குறது அவங்க இருக்கிறாங்க. அந்த நான் இருக்கிறேன் நாங்கள் இருக்கிறங்கிற வார்த்தை எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்குன்னு இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதேமாதிரி அவங்க இருக்காங்க. இதேமாதிரி விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறதுக்கு, அது எப்படி அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுக்குறதுக்கு அவங்க இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணால் மட்டும் நம்ம போதுங்க சொல்லிட்டாங்க. உழைச்சால்தான், ஆனால் கண்டிப்பாக உழைக்கணும். ஆனால் உழைக்கும் போது இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் நம்ம பார்க்குறப்ப நீங்கள் போகிற பாதை கரெக்டாக இருக்குது, சப்போர்ட்டுக்கு ஏஞ்சல்ஸ் ஆனால் நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லி அவங்க நம்மளை சொல்கிறாங்க. நாங்கள் இருக்கிறோம் கூட, நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அது ஈஸியாக செய்யுங்க, நீங்கள் கோல் ரீச் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு இந்த நம்பர்ஸ்லாம் இருக்குங்கிறது மேடம் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயங்கள் நிறையா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுடைய Miracles With Sree YouTube சேனலை கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நிறைய நேர்ஸ் புதுசாக வந்துட்டு இருக்கிறீங்க. போன வீடியோ எல்லாமே நிறையா கேட்டிருந்தீங்க, இந்த மெத்தடெலாம் எப்படி ஃபாலோ பண்ண. அதுக்கு தான் மேடம் வந்து எல்லா வீடியோலையுமே சொல்லிடுறாங்க, இந்தந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. ஒரு வீடியோவில் சொன்னாலே போதும். ஆனால் புது புது நேயர்கள் நிறையா நம்மளோட சேனல்ஸ் பார்க்குறப்ப, சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப, ஷேர் பண்ணுறப்ப அவங்களுக்கெல்லாம் தெரியணும் இல்லையா? அதனால் நம்ம ஒரு ஒரு வீடியோலையுமே மேடம் நீங்கள் ஒரு ஒரு வீடியோலையுமே அது என்னென்ன மெத்தடுங்கிறத நேயர்கள் சொல்லுங்கள். ஏன்னா புது புது வீடியோஸ் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க நம்மளுக்கு.
சரி, ஆ.
அப்போ நீங்கள் வந்து அந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் சொல்கிறப்ப இன்னும் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
அதை எழுதுறதா இருக்கட்டும், வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், பில்லோ மெத்தடாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் எளிமையாக சொல்லி தரப்ப அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
புரிஞ்சுட்டு அதை செயல்பட ஆரம்பிங்க. சப்போர்ட்டுக்கு நம்பர்ஸ் இருக்குது, நம்மளுடைய மிராக்கல்ஸ் வித் ஸ்ரீ சேனலும் இருக்குது, விஞ்ஞானம் மெய்ஞானம் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவர்களும் இருக்காங்கன்ற நம்பிக்கையுடன் இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. இதே போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது விஞ்ஞானம் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவர்களுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.